அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, ஒரு 3 நிமிஷம் தான், முழுமையாக அல்லாஹ் வேண்டி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கணித்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, புதுமனை ஜாமியா மஸ்ஜித் நிர்வாகத்திற்குட்பட்ட madarasa-e-noorulhudha Anwar சுஃபா சிலபஸுக்கு நடக்கக்கூடிய தீனியாத் மக்தப் இந்த மஹல்லால கிட்டத்தட்ட 550 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இந்த பெண்கள் மதரசா 30 ஆண்டுகளாக நடைபெற்று வந்து கொண்டுள்ளது. இந்த மதரசா வந்து இப்போ ரொம்ப பழையதாக ஆனதனால் இடிக்கப்பட்டு டெமாலிஷ் பண்ணி புதுசாக கட்டோன நிலையில் இருக்கிறாங்க. இந்த மஹல்லால வந்து பார்த்திங்கன்னா அந்த மதரசாவில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. கரண்ட்டில் 30 ஆண்டுகளாக அந்த மதரசா நடக்கிறதுனால நிறைய பிள்ளைங்க ஓதி மார்க்க கல்வியை கற்றுக்கிட்டு அந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்தாங்க. அந்த மதரசாவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரமலானுடைய மாதத்தில் கடைசி 10 நாட்கள் பெண்கள் ஏத்திகாஃப் இருப்பாங்க. குர்ஆனுடைய திலாவத்து, தஹஜ்ஜுடைய திலாவத்து, இது போன்ற அமல்கள் செய்யக்கூடிய இடமாக இருக்குது. இப்போ அந்த மதரசாவுடைய கட்டுமான பணிக்காக வேண்டி தான் இந்த மாதிரி வீடியோக்கள் போடப்படுகின்றது. பெண்கள் மதரசாவில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பிள்ளைகள் மேலே ஓதுறாங்க பெண் பிள்ளைங்க. இடம் பற்றாக்குறைவாக உள்ளதனால் அந்த மதரசாவை இடிக்கப்பட்டு பெரியதாக கட்டப்படுது. அதில் கிட்டத்தட்ட 55 லட்சம் மேலே செலவாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய மஹல்லாவாசிகள் அனைவரும் என்ன வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் பபுர்ஜியாக இருக்கிறாங்க. வெளியூர்களுக்கு போய் சென்று சாப்பாடு ஆக்குறாங்க. அதிகமான டெய்லர்கள் இருக்கிறனால வந்து அவங்களால முடிஞ்ச ஒரு உதவியை செஞ்சிருந்தாலும் இன்னும் அதிகமான உதவி எங்களுக்கு தேவைப்படுவதால் உங்களை நாடி நாங்கள் இந்த வீடியோவை போடுகின்றோம். இந்த சிலபஸ் என்பது சதகுல் ஜாரியாவாக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மம் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைதன் ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலையோ மார்க்க கல்விக்காக வேண்டி ஒரு மதரசாவையோ இது போன்ற விஷயத்தை கட்டுவார்களோ நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா அவர்களுக்காக வேண்டி ஒரு வீடு அல்லாஹு தஆலா ஒரு மாளிகை கட்டுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த மதரசாவிற்காக வேண்டி தாராளமான முறையில் உதவி செய்யுங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய இம்மையிலையும் நாளை மறுமையிலும் உங்கள் குடும்பத்தார்களையும் அல்லாஹு தாலா இது போன்று சதகுல் ஜாரியாவில் சேர்த்து பயனறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.